வணக்கம் அன்பு நண்பர்களே. தமிழ்நாட்டில் ஆளுநருக்கும் தமிழக அரசுக்கும் இடையில இருக்கக்கூடிய மோதலுக்கு முற்றுப்புள்ளியே கிடையாதா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு தொடர்ந்து மோதல்கள் நடந்த வண்ணமே இருக்கு. நேற்று கூட சட்டமன்றத்தில் வந்த மூன்றாவது நிமிஷத்திலேயே தேசிய கீதம் பாட மாட்டீங்களாங்க அப்படின்னு கோபிச்சுட்டு வெளியில போயிட்டாரு ஆளுநர் ஆர் என் ரவி. உண்மையிலேயே தேசிய கீதம் பாடணும் அப்படிங்கிறது சட்டமா? ஒருவேளை சட்டமன்றத்தில் தமிழ்நாடு அரசு செய்யறது தான் தவறா? இதுக்கு பின்னாடி என்ன இருக்கு, சட்ட ரீதியாக இதை நம்ம எப்படி அணுகணும் அப்படிங்கக்கூடிய கோணத்துல மட்டும்தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பேச போறோம். இதுல பேசுற எல்லாமே சட்ட ரீதியான அணுகுமுறைகள் மட்டும்தான். பொதுவாக பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ஏற்கனவே ஒரு மரபு இருக்கு. தமிழகத்துல சட்டமன்றத்துல சட்டமன்றம் கூடுகிற பொழுது தமிழ்தாய் வாழ்த்தோட ஆரம்பிப்பாங்க. அது முடிகிற பொழுது தேசிய கீதம் பாடப்படும். அங்க மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் எங்க அரசு நிகழ்ச்சிகள் நடந்தாலும் அந்த நிகழ்ச்சி தொடங்குகிற பொழுது நீராரும் கடலுடுத்த என்று சொல்லக்கூடிய தமிழ்தாய் வாழ்த்தோடு தொடங்கும். அந்த நிகழ்ச்சி முடிவடைகிற பொழுது ஜனகணமன என்று சொல்லக்கூடிய தேசிய கீதத்தோட முடியும். இதுதான் தமிழகத்தினுடைய மரபா இருந்துட்டு இருக்கு. இந்த நேரத்துல தான் நேற்று இந்த ஆண்டினுடைய முதல் சட்டமன்ற கூட்டத்தொடர் கூடுச்சு. பொதுவா ஒவ்வொரு ஆண்டும் சட்டமன்ற கூட்டத்தொடர் கூடுறப்ப முதல்ல ஆளுநர் தன்னோட உரையாற்றுவார். ஆளுநர் உரையை தயாரிச்சு கொடுக்கறதே தமிழக அரசு தான். அவங்க கொடுக்கறத அப்படியே ஆளுநர் வாசிப்பார். அப்படி வாசிக்கிறதுக்காக வந்திருந்த ஆர் என் ரவி அந்த இடத்துல தேசிய கீதம் பாடலை அப்படின்னு சொல்லி வெளிநடப்பு பண்ணிட்டு போயிட்டார். சரி, தேசிய கீதம் பாடணுமா, சட்டமன்றத்தினுடைய நடைமுறைகள் என்ன அப்படிங்கிறத முதல்ல நம்ம பார்த்துடலாம். கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுல ஒரு மிக முக்கியமான ஒரு வழிகாட்டி நெறிமுறையை மத்திய உள்துறை அமைச்சகம் வெளியிட்டுச்சு. அந்த மத்திய உள்துறை அமைச்சகம் வெளியிட்டிருந்த அந்த வழிகாட்டி நெறிமுறையில என்ன குறிப்பிடப்பட்டிருந்துச்சு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதாவது பார்த்தீங்கன்னா, ஒரு எந்த அரசு நிகழ்ச்சியா இருந்தாலும் அல்லது தனிநபர் நிகழ்ச்சியாக கூட இருக்கலாம், அப்படி எந்த நிகழ்ச்சிகள் இருந்தாலும் அதுல மிக முக்கியமாக குடியரசுத் தலைவர், அதாவது கான்ஸ்டிடியூஷனல் லா படி வரக்கூடிய பதவிகள், இந்திய அரசியலமைப்பு சட்டத்தால் உருவாக்கப்பட்ட பதவிகள்னு சில இருக்கு. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பதவிகளில் தான் பிரதமர் தொடங்கி பல பேர் வர்றாங்க, எம்பிக்கள் எம்எல்ஏக்கள்லாம் வராங்க, அதுக்கு கூட இது பொருந்தாது. ஆனால் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மத்திய அன்றைக்கு இருந்த உள்துறை அமைச்சகத்தினுடைய வழிகாட்டி நெறிமுறைகளின்படி ஒரு மிக முக்கியமான ஒரு வழிகாட்டி நெறிமுறையை காட்டுறாங்க. குடியரசுத் தலைவர், ஆளுநர், துணைநிலை ஆளுநர் இவங்க எல்லாரும் பங்கேற்கக்கூடிய, அதில் இவங்க யார் பங்கேற்றாலும் அந்த நிகழ்ச்சியில கண்டிப்பா நிகழ்ச்சி தொடங்குவதற்கு முன்பும் நிகழ்ச்சி முடிந்த பின்பும் தேசிய கீதம் இசைக்கப்படணும் அப்படிங்கிறது தான் மரபு அப்படின்னு அவங்க வந்து ஒரு ஒரு வழிகாட்டி நெறிமுறை வெளியிடுறாங்க. அதே நேரத்தில் ஏற்கனவே ஆர் என் ரவியினுடைய பின்புலத்தை நம்ம பார்த்தோம்னா, அவர் நாகாலாந்தில் மேகாலயாலெல்லாம் கவர்னராக இருந்திருக்கார். அவர் அங்கெல்லாம் கவர்னராக இருந்த காலகட்டத்தில் அங்கு தேசிய கீதம் இசைக்கப்படுற மரபு சட்டமன்றத்தில் இல்லை, அந்த மாநில சட்டமன்றத்தில் இல்லை. அதற்காக அவர் போராடி அந்த அதை வந்து ஒரு சட்டமாக இயற்றணும், நீங்கள் வந்து கண்டிப்பாக அதை பாடணும் அப்படின்னு சொல்லி அங்கே வெற்றியும் பெற்றிருந்தார். ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அவரால் அது சாத்தியப்படலை. கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகள் அவர் தொடர்ச்சியாக வலியுறுத்திட்டே வர்றாரு, தேசிய கீதம் முதல்ல போடுங்க, தேசிய கீதம் முதல்ல போடுங்க.
இந்த நேரத்தில் தான் ஆர் என் ரவியினுடைய மனசுல என்ன தாக்கம் ஏற்படுதுன்னா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டினுடைய மத்திய உள்துறை அமைச்சகத்தினுடைய வழிகாட்டி நெறிமுறை இருக்கே அப்படிங்கக்கூடிய மரபை அவர் எடுத்து வைக்கிறார். ஆனால் அதே நேரத்தில் அதை ஏன் திமுக அரசு பின்பற்றலை, தமிழக அரசு பின்பற்றலைங்கக்கூடிய கேள்வி மிக மிக முக்கியமானது. எப்படி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுனுடைய வழிகாட்டி நெறிமுறை ஒரு பக்கம் ஆளுநருக்கு ஃபேவராக இருக்கோ, அதே மாதிரி இன்னொரு கோணமும் இதில் இருக்கு. அதாவது தேசிய கொடி அல்லது தேசிய கீதம் அவமதிப்பு சட்டம், அதாவது நாட்டினுடைய மிக முக்கியமான தேசிய கீதமாக இருக்கலாம், தேசிய கொடியாக இருக்கலாம், இதையெல்லாம் அவமதிப்பதை தடுப்பதற்கான சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல இயற்றினாங்க. அந்த தேசிய கீதம் அவமதிப்பு சட்டத்தின்படி என்ன செய்யலாம்னா, ஒருவர் தேசிய கீதத்தை பாட சொல்லி தூண்ட முடியாது. நீ பாடிதான் ஆகணும், நீ பாடிட்டு தான் போகணும் அப்படின்னு தூண்ட முடியாது. அதே நேரத்தில் ஒரு தேசிய கீதம் பாடப்படுகிற பொழுது அதற்கு ஊறு விளைவிக்கிறது, இடையூறு ஏற்படுத்துறது, அல்லது ஒரு தேசிய கீதம் இசைக்கப்படுகிற பொழுது, பாடப்படுகிற பொழுது அதற்கு மரியாதை தராம மிக மோசமான அளவில் அதில் பங்கேற்றிருப்பவர்களை நடத்துறது, தேசிய கொடியை கொச்சைப்படுத்துறது, இது போன்ற விஷயங்களுக்கு மட்டும்தான் மூன்று ஆண்டுகள் வரை சிறை தண்டனை விதிக்க முடியும். அந்த தேசிய கொடி அவமதிப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று என்ன சொல்லுதுன்னா, ஒருவரை தேசிய கீதம் பாடுன்னு தூண்ட முடியாது. அதனால தான் நீங்கள் நல்லா நினைவு இருக்கலாம், சினிமா தேட்டரில் நம்ம படம் பார்க்க போயிருப்போம். படம் பார்க்க போகும்போது இடையில மத்திய அரசினுடைய உத்தரவின் பெயரில் தேட்டரில் தேசிய கீதம் போடுவாங்க. நம்மளாம் எழுந்து நிற்போம். சில பேர் எழுந்து வச்சிருக்க மாட்டாங்க. இதை எதிர்த்து ஒரு வழக்கு போச்சு நீதிமன்றத்தில். அந்த வழக்கில் சொன்னாங்க ப்ரேயர் அப்படிம்போம், வேண்டுகோள். என்ன வேண்டுகோள் வழக்கில்? தேசிய கீதம் பாடும்போது தேட்டரில் சில பேர் உட்கார்ந்துருக்காங்க, அப்போ அதுக்கு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, அது தண்டனை கொடுக்க முடியாது. தேசிய கீதம் இசைக்கணுமா வேண்டாமா என்பதை தேட்டர் உரிமையாளர்களே முடிவு பண்ணிக்குவாங்க அப்படின்னு தீர்ப்பு கொடுத்தாங்க. அப்படின்னா இந்த விவகாரத்துக்கு முன்னாடி இன்னொரு ஒரு சட்ட விளக்கத்தையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாவது ஆண்டு மதுரையில் எய்ம்ஸ் மருத்துவமனை, அது எங்கே இருக்குன்னு கேட்டக்கூடாது, அந்த எய்ம்ஸ் மருத்துவமனைக்கான அடிக்கல் நாட்டு விழா நடந்துச்சு. அந்த அடிக்கல் நாட்டு விழாவில் பாரத பிரதமர் narendramodi அவர்கள் பங்கேற்றிருந்தாங்க. அன்றைக்கு ஆளுநராக இருந்த பன்வாரிலால் புரோஹித் பங்கேற்றிருந்தார். அதே போன்று தமிழகத்தினுடைய முதல்வர் எடப்பாடி பழனிசாமி, அன்றைய ரெண்டாயிரத்தி பத்தொன்பது காலகட்டம் சொல்கிறேன் நான், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பங்கேற்றிருந்தாங்க. அங்கே அந்த பிரதமர் கலந்து கொண்ட நிகழ்ச்சியில் ஆளுநரும் இருந்தார், தமிழக முதல்வரும் இருந்தாங்க. அந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற அந்த நிகழ்ச்சியில தமிழ்தாய் வாழ்த்தும் போடலை, தேசிய கீதமும் போடலை. அந்த பகுதியைச் சேர்ந்த செல்வி வேம்பு அப்படின்னு சொல்றவங்க இதுக்கு எதிராக மதுரை ஹைகோர்ட்ல ஒரு வழக்கு தாக்கல் பண்ணாங்க. அந்த வழக்கில் பிரதமரும் சிஎம்மும் கலந்துக்கிறது விஷயம் இல்லை, கான்ஸ்டியூஷனல் லா படி உருவாக்கப்பட்ட பதவி தான் ஆளுநர் பதவி. அந்த ஆளுநர் கலந்துகிட்ட நிகழ்ச்சியில தமிழ்தாய் வாழ்த்தும் போடலை, தேசிய கீதமும் போடலை அப்படின்னு வழக்கு போட்டிருந்தாங்க. அந்த வழக்கில் மதுரை உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்திருந்தாங்க. நீ தமிழ்தாய் வாழ்த்து பாடிதான் ஆகணும், தேசிய கீதம் பாடிதான் ஆகணும் அப்படின்னு நம்ம எந்த சட்டமும் பிறப்பிக்க முடியாது. அவங்க ப பாடணும் அப்படிங்கிறத வந்து ஒரு மரபாக வேணால் பின்பற்றலாமே ஒழிய அதற்காகலாம் தண்டனை கொடுக்க முடியாதுன்னு அந்த மனுவை தள்ளுபடி செய்திருந்தாங்க. இந்த இடம் தான் ஆளுநருக்கான விளக்கம். அதாவது பார்த்தீங்கன்னா, தமிழக சட்டமன்றத்தில் ஒரு மரபு இருக்குது. ஒரு நிகழ்ச்சி தொடங்குகிற பொழுது தமிழ்தாய் வாழ்த்தோடு தொடங்குவாங்க, ஒரு நிகழ்ச்சி முடிகிற பொழுது தேசிய கீதத்தோடு முடிகிறாங்க. இந்த மரபை ஆளுநரால் உள்வாங்கிக்க முடியல. அவர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மத்திய அரசினுடைய அந்த வழிகாட்டி நெறிமுறையை மட்டுமே அவர் முன்மாதிரியாக எடுத்துக்கிறாரு. தமிழக அரசை பொறுத்தவரை அதற்கு பின்பு நடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் நடந்த அந்த நீதிமன்ற உத்தரவை அவங்க முன்மாதிரியாக எடுத்துக்கிறாங்க. இதுல இருவருக்கும் இடையில கருத்து செறிவு, கருத்து மோதல் ஒரு நாளும் இப்படி பார்த்தா தீர்ந்துராது. அப்படி தேசிய கீதம் இசைக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் நிகழ்ச்சி தொடங்குறதுக்கு முன்னாடி உண்மையிலே சட்டப்பூர்வமாக அது ஆக்கப்பட வேண்டும். அப்படின்னா ஆளுநர் மத்திய அரசை நோக்கி அதை வலியுறுத்த வேண்டும், பாராளுமன்றத்தை நோக்கி வலியுறுத்த வேண்டும். இங்க தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இப்படி ஒரு மரபு இருக்கிறது. அதே நேரத்தில் திமுக என்ன செஞ்சிருக்கலாம்னா, வந்தாரை வாழ வைக்கிற தமிழ் மண்ணு தான் சொல்றோம். ஆளுநர் ஏற்கனவே மேகாலயா நாகாலாந்துல இதை அமுல்படுத்தி இருக்கிறார். தேசிய கீதத்தை முதல்ல இசைக்க வச்சிருக்காரு. அந்த மரபுப்படி சரி அவர் இருக்கிறாரு, ஆசைப்பட்டு போறாரு, பொசுக்கு பொசுக்குன்னு கோவப்பட்டு போறாரு, ஒரு தேசிய கீதத்தை பாடி விட்டு போவோம், ஒரு மூணு நிமிஷம் ஒன்றரை நிமிஷம் ஓடக்கூடியதானே அப்படின்னு நினைத்து தேசிய கீதத்தை இசைக்கலாம். திமுக அரசிடம் பெருந்தன்மை இல்லை. அதே நேரத்தில் கவர்னர் ஆர் என் ரவியின் மனதிலே இந்த விஷயத்தில் வெளிப்படைத்தன்மை இல்லை, புரிந்து கொள்கிற தன்மை இல்லை என்பதாக இருதரப்புக்கும் இடையில ஒரு முட்டல் மோதல் ஏற்பட்டு ஒரு நாள் தலைப்பு செய்தியாக இருக்கிறார்கள். மற்றபடி இதில் எந்த விதமான முன்னேற்றமும் தமிழக மக்களுக்கு இல்லை என்கிற தகவலோடு மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.